நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மகாபெரியவா நாடு கடந்தும் தன்னுடைய அனுக்கிரகத்தை அருள்மழையா பொழிஞ்சிருக்கார் தன்னுடைய பக்தர்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்களை தான் இன்னைக்கான காஞ்சி மகான் பகுதியில் பார்க்க போகிறோம். மகாபெரியவா மேல அதீத பக்தி கொண்ட ஒரு அதிகாரி. அவர் மத்திய பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய பதவியில் இருந்தார். பெரிய பதவி அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில ஒரு பெரிய பதவியை வகித்து வந்தார். அவர் இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை காஞ்சிபுரம் வந்து மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி பெரியவா கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு போறதை வழக்கமாக வச்சிருந்தார். அந்த அன்பருக்கு தன்னுடைய வேலையில ஒரு இக்கட்டான ஒரு சூழல் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, அப்போதைய ஆட்சியில் இருந்த அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு விஷயத்தை, ஒரு திட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லி இவர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருந்தாங்க. அந்த பொறுப்புகளில் அவங்க விரும்பின சில விஷயங்களை சேர்க்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் நிறைய தவறுகள் இருக்கிறதா இவர் சுட்டி காட்டி அதிலிருந்து நிறைய விஷயங்களை எடுத்துட்டு இவர் ஒரு நல்ல வரைவை வந்து உருவாக்கி தந்திருந்தார். ஆனால் அந்த விஷயம் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு பிடிக்கல. தனக்கு கீழே தன்னுடைய அமைச்சரவையில் வேலை பார்க்குற ஒருத்தர் தனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு, தன்னுடைய திட்டங்களை மாற்ற அளவுக்கு போகிறது அவருக்கு வந்து பிடிக்கல. அதனால அவர் மேலே கோபம் வந்தது. இந்த வரைவு வந்து நான் கொடுத்த மாதிரி இல்லை, நீங்களா உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்றை உருவாக்கி வச்சுருக்கீங்க, இதை நான் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னர்கிட்ட கொடுத்து அவங்களுடைய ஒப்புதல் வாங்கி பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் செயல்படுத்த முடியும், அப்படி அவங்க தப்பு சொல்லிட்டாங்கன்னா உங்களுடைய வேலைக்கு அது பாதிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மிரட்டுற தோரணையில் அவங்களும் பேசுகிறாங்க. இவருக்கு அப்போதான் தான் பண்ணின காரியம் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுது. அடுத்த நாள் டெபுட்டி கவர்னரை இவங்க அமைச்சரவைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அங்கே மீட்டிங் நடக்க போகுது. இவருக்கு என்ன அப்படின்னா ஒரு பயம், நாளைக்கு இந்த வரைவு திட்டத்தை நாம் ப்ரெசன்ட் பண்ணுறச்ச அந்த டெபுட்டி கவர்னர் நாளைக்கு மீட்டிங்கில் இந்த திட்டத்தை நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணுறச்ச ரிசர்வ் பேங்க் கவர்னர் அதை பார்த்துட்டு தப்புன்னு சொல்லிட்டாருன்னா தன்னுடைய வேலையே போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை.
ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு தோணுது. இருந்தாலும் தான் பண்ணது நியாயமான விஷயம் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியும் அவருக்கு இருக்கு. மகாபெரியவா தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு இரவு முழுவதும் அவர் பெரியவா முன்னாடியே உட்கார்ந்துருக்கார். காலங்காத்தால ஒரு அஞ்சரை மணி இருக்கும். அவர் வீட்டு காலிங் பெல் அழுத்துற சவுண்டு கேட்குது. வெளியே வந்து பார்க்குறார். அவருக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு சாஸ்திரிகள் வந்து நிற்கிறார். நான் நேற்று காஞ்சிபுரம் போயிருந்தேன், பெரியவாளை பார்த்தேன், பெரியவா உங்ககிட்ட கொடுக்க சொல்லி இந்த பிரசாதத்தை கொடுத்து அனுப்புனான், அதுவும் இன்னைக்கு காலம்பரையே கொடுக்க சொல்லி கட்டாயமாக சொன்னான் அப்படின்னு சொன்னார். அவருக்கு அப்படியே ஆச்சரியம் தாங்க முடியல. பெரியவாளை இரவு முழுவதும் வேணுனதுக்கு காலையில பெரியவா பிரசாதம் தன் கையிலேயே கிடைச்சிருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய அற்புதம் இல்லை. அந்த பிரசாதம் கிடைச்ச உடனே அவருக்கு வந்த தைரியமே வேற. நேராக அந்த மினிஸ்ட்ரிக்கு போனார். அங்கே மீட்டிங்கில் இவர் திட்டத்தை தெளிவாக அவர் ப்ரெசென்ட் பண்ணார். அந்த டெபுட்டி கவர்னர் இந்த திட்டத்தை அவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணார். அதை மினிஸ்ட்ரிக்கு ரெக்கமெண்டும் பண்ணார். நிச்சயமாக இந்த திட்டத்தை தான் நம்ம செயல்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னார். அதற்கப்புறம் அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. இப்படி ஒரு சம்பவம் மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தில் நடந்ததை அவர் தன்னுடைய வலைத்தளத்தில் பதிவிட்டிருந்தார். எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். நாம பெரியவானுடைய பக்தர்களா உணரும் போதுதான் அதனுடைய மகத்துவம் புரியும். இது மாதிரி இன்னொரு சம்பவமும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் iyna sabai மூலமா வர்த்தக சபையில ஒரு பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கிறதுக்காக நிறைய நாடுகள் போட்டி போட்ட சமயம், இருபத்தி ஏழு நாடுகள் அதுல போட்டி போட்டது. அதுல வெவ்வேறு உறுப்பினர்கள் பதவிக்கு போட்டி போட்டு அதெல்லாம் முடிஞ்சு கடைசியா ஒரு மிக பொறுப்பு வாய்ந்த ஒரு உறுப்பினர் பதவிக்கு இந்தியாவும் பாகிஸ்தானை சேர்ந்த உறுப்பினர்களும் போட்டி போட வேண்டிய சூழல் அங்க இருந்தது. இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த பிரதிநிதிகள் வந்து அங்க இருக்கிற அந்த இருபத்தி ஏழு நாடுகளுடைய பிரதிநிதிகளையும் கன்வின்ஸ் பண்ணாதான் அவங்களுடைய ஓட்டு கிடைச்சா மட்டும்தான் அங்க இவங்களுடைய பொறுப்பு நிச்சயிக்கப்படும். அது மாதிரியான ஒரு சூழல். அப்போ இவரை அங்க அந்த உறுப்பினர் பதவிக்காக இந்தியா சார்பா அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அப்போதைய ஆட்சியில் இருந்தவர்கள் அதற்கான செலவுக்கான பைசா கூட இவருக்கு பெருசா தரல. ஏன்னா அங்க போயிட்டு இவருடைய விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்றதுக்கு, மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்றதுக்கான செலவு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும்ல, அதுக்கப்புறம் தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியும். அந்த செலவு கூட பைசா தராம இவர் வெறுமனே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அதுல நிச்சயம் இவர் உறுப்பினரா ஜாயின் பண்ணா நிறைய விஷயங்களை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவருக்கு இருந்தது. அப்பவும் பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் அங்க போனார். காஞ்சிபுரம் வந்து பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த iyna சபையினுடைய மீட்டிங்க்கு போறார்.
அங்கே போனால் அந்த பாகிஸ்தான் பிரதிநிதி வந்து நிறைய செலவு பண்ணி அந்த இருபத்தி ஏழு பிரதிநிதிகளையும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கார். இவர் பெருசாக செலவு பண்ண முடியல. தன்னுடைய பங்குக்கு இவர் வாய்மொழியாக நிறைய விஷயங்களை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அதுக்கப்புறம் ஓட்டுக்கான ஒரு நாள் வருது. அதில் கிட்டத்தட்ட இருபது பிரதிநிதிகள் இவர் சார்பாக ஓட்டு போடுறாங்க. இந்தியா அங்கே ஜெயிக்குது. இது மகாபெரிவானுடைய அனுக்கிரகமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். ஏன் அப்படின்னா அந்த உறுப்பினர் பதவி இவருக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு அந்த சைன் போடுற அந்த தருணம் இருக்குல்ல, அந்த தருணம் இந்தியாவில் மகா சிவராத்திரி அன்னைக்கு. அதை நினச்சி பெரியவானுடைய அனுக்கிரகம் தான் இதற்கான காரணம் அப்படின்னு அவர் உருகி அந்த பதிவை போட்டிருந்தார். மகாபெரிவா மேலே எவ்வளவு ஆத்மார்த்தமாக நாம் பக்தி பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு நடக்கிற நிறைய அற்புதங்கள் மூலமாக வெளிப்படும். மகாபெரியவா தன்னுடைய பக்தர்களை தினமும் கண்ணும் கருத்துமா அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நாம் கேட்காமையே நிறைய வரங்களை நமக்காக தந்து நம்மளை பாதுகாத்துட்ருக்கார். அப்படி ஒரு மகா சக்தியை, மகா அவதாரத்தை இந்த நூற்றாண்டு கொண்டாடினது மாதிரி வரும் தலைமுறைகளும் இந்த மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தையும் அற்புதங்களையும் எண்ணி எண்ணி வியக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகா பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளை தொகுத்து கருணைக்கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் இப்படிங்கிற ஆறு லாங்குவேஜில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கைங்கரியத்துக்கு நிறைய பொருட்செலவு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால மகாபெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்த முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு தான் இந்த காரியத்தை நாம உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். இதுல நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இணைஞ்சு இந்த கைங்கரியத்துக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு மகாபெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.